அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ். எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் சலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. ஒரு ஹதீஸத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். புகாரி, முஸ்லீம் போன்ற கிரந்தங்களில், இன்னும் முஸ்னத் அஹ்மது போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் இரக்கம், ரஹ்மத்துங்கிறது இரக்கம், இரக்கம் என்பதை 100 பகுதிகளாக பிரித்தான். அந்த பிரித்த பகுதிகளில் ஒன்றை மட்டும் எடுத்து, 100ல் ஒன்றை மட்டும் எடுத்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பிரித்து கொடுத்தான். ஒரு விலங்கு தன் கன்று மிதிபடாமல் இருப்பதற்காக தன் கால் கோரையை தூக்கி பிடிப்பதும் அதிலிருந்து ஒன்றுதான். அந்த மீதி 99 கருணை அல்லாஹ் அவனுக்கு வச்சிருக்கிறான். இது அல்லாஹ் அவனுடைய இரக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். அல்லாஹ் ரொம்ப இரக்கமுள்ளவன். நம்ம சொல்லுவோம், தாயை விட 70 மடங்கு இரக்கமுள்ளவன் அல்லாஹ் அப்படின்றோம். அப்படியெல்லாம் ஹதீஸ் கிடையாது. 70 இல்லை, எத்தனை கோடி என்று சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் இவ்வளவோ ஜீவராசிகள் இருக்குது. மனிதர்கள் எத்தனையோ கோடி பேர் வந்துட்டாங்க, போயிட்டுட்டாங்க, வேற போகிறாங்க. உயிரினங்கள் கடலில் உள்ளது, தரையில் உள்ளது, இப்படி எல்லாருக்குமே அந்த ஒன்றை தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். அவன் 99 இரக்கத்தை அவன் வச்சிருக்கிறாங்கிறான். அப்போ அல்லாஹ் ரொம்ப இரக்கம் உள்ளவன், அவன் கஃபூரு ரஹீம், அவன் ரொம்ப இரக்கம் உள்ளவன் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் இந்த படைப்பினங்களை படைக்கிறதுக்கு முன்னாடியே அவனுடைய அரசில் எழுதினான், அவனுடைய கோபத்தை விட அவனுடைய இரக்கம் மிஞ்சி விட்டது அப்படின்ற அல்லாஹ் தாலா எழுத சொன்னான். அப்போ ரொம்ப கருணை உள்ள அல்லாஹ்வுடைய கோபத்தை விட இரக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி உள்ள அந்த இரக்கமுள்ள அந்த ரஹ்மானுக்கிட்ட மன்னிப்பை வாங்கி எடுக்க தெரியலாட்டி மனிதன் நன்றி கெட்டவனாகத்தான் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய இரக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நாம் திருக்குர்ஆனில் நாங்கள் பார்த்தா, அல்லாஹ் தாலா அவனுடைய மறையில் திருமறையில் என்ன சொல்லான்டா, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் அப்படிங்கிறான். அதாவது பாவம் செய்த என்னுடைய அடியார்களே அப்படிங்கிறான். இந்த வார்த்தையை ஒரு கருணையுள்ள இரக்கமுள்ள ஒருத்தரால் மட்டும்தான் பேச முடியும். நம்மளாம் அப்படி பேச மாட்டோம். அதாவது என்னுடைய அடியார்களே அப்படி என்று சொல்லும்போது நல்லது பண்ணினா தான் நாம் அப்படி சொல்லுவோம். நம்ம சொந்த பிள்ளை கூட ஏதாவது நல்ல காரியம் பண்ணால் தான் என் பிள்ளையை பார்த்தீங்களாம்போம். மனைவி கணவன்கிட்ட சொல்லுவா, என் பிள்ளையை பார்த்தீங்களா அப்படிம்போம். கணவன் மனைவிட்ட சொல்லுவா, என் பிள்ளையை பார்த்தியாடி எப்படி எப்படி தொழுகிறான், எப்படி ஓதுறான் அப்படின்னு சொல்லுவோம். அதே பிள்ளை தவறு செஞ்சிட்டா உன் பிள்ளையை பாரு அப்படின்றோம். கணவன்கிட்ட சொல்லுவான், உங்கள் பிள்ளையை பாருங்கள் என்ன பாடுபடுத்துறான்றோம்.
பெத்த பாப்பா அம்மா கிட்ட சொல்லுவோம், அம்மா சொல்லி வை, ஹஸ்பண்ட் ரொம்ப தொழுறான்றோம். நாங்கள் எங்கள் வாப்பான்னு சொல்ல மாட்டோம், உங்கள் கணவர் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான்றோம். அண்ணனுக்கிட்ட சொல்லுவோம், உங்கள் வாப்பா கிட்ட சொல்லி வைடா, உங்கள் வாப்பா இப்படி பேசிட்டாருன்றோம். அப்போ நல்லது செய்யக்குள்ள தான் நம்ம நம்பிடுன்றோம். நல்லது செய்யும்போது அது வேறொரு மதத்தவனாக இருக்கலாம், எங்கள் இந்தியாவில் உள்ளவன் தாண்டா அதை செஞ்சது அப்படின்றோம். நம்ம நாடுன்னு எடுத்துடுவோம். ஈரானில் ஒருத்தன் செஞ்சால் அது நம்ம முஸ்லீம் ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்கிறான்றோம். நல்லது செஞ்சால் எப்படியாவது ஜாயின் பண்ணிடுவோம், கெட்டது செஞ்சால் பெத்த தகப்பனையே தள்ளி வச்சிடுவோம். இது மனிதனுடைய இயல்பு. எல்லா மொழியிலையும் அப்படித்தான் இருக்கும். அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையில் முஸ்லீம்களே, மூமின்களே, மனிதர்களே என்றெல்லாம் கூப்பிட்றான். பாவம் செய்தவர்களே என்று கூப்பிடும்போது யாரும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை சொல்கிறான். குல் யா இபாதி, பாவம் செய்த ஏன் அடியார்களே அப்படிங்கிறான். இந்த ஒரு வார்த்தையில் அவன் கருணையை காட்டிட்டான், அதுக்கு மேலே வேணாம். அதை சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்கிறான்னா, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, நீ எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் என்னுடைய அடியானே அப்படின்னு கூப்பிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான்டா, என்னுடைய மன்னிப்பில் என்னுடைய இரக்கத்தில் நீ நம்பிக்கையை கைவிட்டுறாத, என்னுடைய இரக்கத்தில் நம்பிக்கையை நீ ஒரு நாளும் கைவிட்டுறாத. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறவன், நான் மன்னிக்கக்கூடியவன், என்கிட்ட கேளு அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். இந்த ஒரு வாசகம், இந்த ஒரு வசனமே அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன் அப்படிங்கிறத அழகாக அடித்து செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறத நாங்கள் காணலாம். அப்போ அல்லாஹ் ரொம்ப இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் ரொம்ப கருணை உள்ளவன் அப்படிங்கிறத நாங்கள் இந்த வசனங்களினூடாக காண முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து இருக்கும்போது சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு வயதானவர் வந்துக்கிட்டு இருக்கிறார். ரொம்ப வயதானவர், எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவர் பொல்லு ஊன்றிக்கிட்டு நடக்க முடியாமல் தள்ளாடிக்கிட்டு வரார். கது சகத்தா ஹாஜபாக, அவருடைய கண்புருவ முடிகள் எல்லாம் கொட்டி இருந்துச்சு. அப்படியே கிட்ட வந்து கேட்குறாங்க, இதில் யார் முஹம்மது அப்படின்னு கேட்குறாங்க. இவர் தான் அப்படின்னோன்னா கேள்வி ஒன்று கேட்குறாரு. என்னட்டு ஒரு கேள்வி இருக்குது. இந்த உலகத்தில் ஒருத்தன் பாவம் செய்திருக்கிறான். பாவம்னா கொஞ்சம் பாவம் இல்லை, எல்லா பாவத்தையும் செஞ்சிருக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கிற சின்ன பாவம் பெரிய பாவம் எல்லாமே செஞ்சிருக்கிறான். எந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருக்கிறாங்கிறத ஒரு தராசு போட்டு நிறுத்து காட்டுறாரு. எப்படி தெரியுமா? அவன் ஒருத்தன் செஞ்ச பாவத்தை இந்த உலகத்தின் பூமியில் மேலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தலைக்கு பாதியாக பிரித்து பிரித்து கொடுத்தா அவ்வளோ பேர் நரகம் போய்த்துருவாங்க. அவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிறான். இவனை அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பற்றி ஒரு கேள்வி கேட்குறான். யாரோ ஒருத்தரை பற்றி கேள்வி கேட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதர் புரிஞ்சுக்கிட்டாங்க, தன்னை பற்றி தான் கேட்குறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டாங்க, தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ். ஒரே வார்த்தை, நீ அல்லாஹ்வை ஏற்றுக்கிறையா, என்ன அல்லாஹ்வோட தூதர் என்று சாட்சி சொல்கிறியா, கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துடுறியாப்பா அப்படின்னு ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. உடனே அந்த மனிதன் அந்த இடத்துலயே கலிமா சொல்றார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். உடனே கலிமா சொல்லி அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இதுக்கு மேலே தப்பு பண்ணாத, இதுக்கு மேலே பாவம் செய்யாத, நீ நன்மைகளை செய்துக்கிட்டே இரு, அல்லாஹ் உன்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டான். அது மட்டும் இல்லை, உன்னுடைய எல்லா பாவங்களையும் அப்படியே நன்மையாக மாற்றி தந்துட்டான் அப்படிங்கிறான். இது அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்கிறான், இன்னல் ஹசனாத் யுதிஹிபின செய்யாத், நன்மைகள் என்பது பாவங்களை போக்கிவிடும். நம்ம இப்போ சுபஹ் தொழுதம் இல்லை, நம்ம சுபஹ் தொழுதத்துக்கு நன்மையும் இருக்குது. இந்த சுபஹ் தொழுதத்தை வச்சு நாம் ஏதோ இதுக்கு முன்னே செஞ்ச பாவத்தையும் அல்லாஹ் அழிச்சிடறான். சுபகுக்கு முன்னால் ரெண்டு ரக்கா சுன்னத் தொழுதம் இல்லை, அந்த சுன்னத் தொழுகைக்குரிய கூலி என்ன தெரியுமா? ஹைரு மின துன்யா வ மா ஃபீஹா, இந்த உலகம் உலகத்தில் உள்ளது எல்லாத்தையும் விட சிறந்தது. அவ்வளோ பெரிய கூலி அதுக்கு இருக்குது. ஒரு சுபஹ் தொழுதத்துக்கே உலகத்தை விட சிறந்த கூலின்னா, இன்னைக்கு சுபகுக்கு முன்னால் சுன்னத் தொழுதவங்க இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய பணக்காரன். எலன் மஸ்க் தான் உலகத்திலே நம்பர் 1 பணக்காரன்னு சொல்கிறோம். இன்றைக்கு சுபகுக்கு சுன்னத் தொழுதவன் தான் நம்பர் 1 பணக்காரன். ஏன்னா அவனுக்கு உலகத்தை விட சிறந்தது கிடைச்சாச்சு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கிட்ட எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிட்டாங்கன்னா அவருக்கு ஆச்சரியமாக போகுது, நம்ப முடியலை. அவர் திருப்பி நின்றுக்கிட்டு கேள்வி கேட்குறாரு, பாவம் எல்லாம் மன்னிச்சிட்டான்டா, அந்த சின்னது பெருசு எல்லாத்தையுமா மன்னிச்சிட்டாங்க. அவர் நினைக்கிறார் பெருசு எங்கே மன்னிக்க போகிறான் அப்படின்னு, பெரிய பாவத்தையுமா மன்னிச்சிட்டான்னு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், சின்னது பெருசு எல்லாத்தையும் மன்னிச்சிட்டான், மன்னிச்சது மட்டும் இல்லை, அதே அளவு நன்மையை கூட திருப்பி தந்துட்டான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த மனுஷனால் தாங்க முடியலை. ஒரு வார்த்தை பேசிட்டாங்க, அப்படியே திரும்பினார். குடு குடு குடுன்னு அவருடைய பொல்லை ஊண்டிக்கிட்டு அப்படியே போகிறாரு. அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்கிறாரு, எங்களுடைய காது கேட்க எங்களுடைய கண்கள் மறைய அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கிட்டே போனார் அப்படிங்கிறார். இவ்வளோ பெரிய மகத்தான இறைவனா, இப்படியுமா அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான் அப்படிங்கிறான். ஆக நாம் அல்லாஹ் கிட்ட கையேந்திட்டோம் என்றால், நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டோம் என்றால் அல்லாஹ் மன்னிக்க காத்துக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் மிகப்பெரிய கருணை உள்ளவன், அல்லாஹ் மிகப்பெரிய இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு காத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இவ்வளோ பெரிய கருணை உள்ள ரஹ்மானுக்கிட்ட, இவ்வளோ பெரிய இரக்கம் உள்ளவனுக்கிட்ட நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு சொர்க்கத்தை வாங்க தெரியலாட்டி நம்ம எவ்வளவு கல் நெஞ்சம் உள்ளவங்களாக இருப்போம். அதில் பாருங்கள், அல்லாஹ் தாலாவுடைய இரக்கத்தில் ஒரு பகுதி தான் இந்த ரமலான் மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார்.
12 மாசத்துல ஒரு மாசத்தை அல்லாஹ் தஆலா எப்படி தர்றான் சும்மா பாருங்க. ஒரு மனுஷன் நன்மைகள் செய்து நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக வச்சிருக்கிறான். பாவங்கள் செய்து அவன் பாவியாகிற வாய்ப்புகளை ரொம்ப கம்மியாக தான் வச்சிருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்ய நினைத்தால் ஒரு நன்மை எழுதப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜ் போய் வந்து சொன்ன செய்தி அது. அல்லாஹ் தஆலா 50 வக்து தொழுகையை கொடுக்குறான். அதை ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ் கிட்ட என்னுடைய உம்மத்து கஷ்டமாக இருப்பாங்க, அது முடியாது, குறைச்சித்தா குறைச்சித்தான்னு 5 கொடுத்துட்டு அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? இது 5 தான், ஆனால் 50. எப்படி தெரியுமா? ஒன்றுக்கு 10 மடங்கு நன்மை நம்ம தர்றோம். ஒரு நன்மை செய்ய நினைச்சா ஒரு நன்மை எழுதிடுவோம். ஒரு பாவம் செய்ய நினைச்சா ஒரு பாவம் எழுதுறதில்லை. ஒரு நன்மை செய்ய நினைச்சதை செஞ்சால் 10 மடங்குலேருந்து 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் நாடினா அதை விட அதிகமாகும், இரட்டிப்பாகத்தான் நன்மை. ஸ்டார்ட்டே 10 மடங்கு தான். அப்போ 5 நேரம் தொழுதா 50 வக்து தொழுத நன்மை தான். ஆனால் ஒரு பாவம் செய்ய நினச்சிட்டு செய்யாமல் விட்டால் அதுக்கு ஒரு நன்மை தர்றான். ஒரு பாவம் செய்யணும்னு மனசு நினைக்குது, ஏதோ வெக்கத்தின் காரணமாக, சூழ்நிலை காரணமாக, அல்லாஹ்வோட பயம் காரணமாக ஏதாவது ஒரு காரணத்துக்கு அந்த பாவத்தை வேணாம் என்று விடுறோம், அதுக்கு ஒரு நன்மை எழுதப்படுது. அந்த பாவத்தை செஞ்சிட்டா ஒரே ஒரு பாவம் தான். இந்த தராசை பாருங்கள், நன்மை செய்ய நினைச்சாலே நன்மை, செஞ்சால் 10லேருந்து 700 மடங்கு நன்மை, பாவம் செய்ய நினைச்சா பாவம் இல்லை, செஞ்சால் மட்டும் 1, அவ்வளோதான். அதே நேரத்தில் ஒரு நன்மை செஞ்சுட்டு ஒரு பாவத்தை அல்லாஹ் அழிச்சிடறான். அப்போ இஞ்சி கம்மியாகும். நன்மை செஞ்சால் நன்மை ஒரு 10 மடங்கு, ஆனால் அதுக்கு மட்டும் இல்லை, இங்கே ஒன்று கம்மியாகுது, இங்கே வெயிட்டு கூடணும், இங்கே குறையணும், இங்கே கம்மியாகுது. அதே நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய சில அமல்களால் பாவங்களை எப்படி அல்லாஹ் தஆலா அழிக்கிறான்டா, உதாரணமாக நீங்கள் உது செய்கிறீங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நாம் உது செய்யும்போது நம்ம கையை கழுவுறோம்னா கையால் செய்த பாவங்கள் அதன் துளியோடு கடைசி தண்ணீரோடு கழுவப்பட்டுருவோன்றாங்க. முகத்தை கழுவுறோம், கண்ணால் செஞ்ச பாவம் அந்த தண்ணீரோடு அல்லது அதன் கடைசி துளியோடு கழுவப்படுது. காலை கழுவுறோம், காலால் செஞ்ச பாவம் கழுவப்படுது. தொழுகைக்காக ஒவ்வொரு எட்டாக எடுத்து வைக்கிறோம், ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் அழியுது, ஒரு நன்மை எழுதப்படுது. நம்ம தொழுதுட்டு சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த திக்ருக்காக கடல் நுரை அளவுக்கு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுது. இப்படி நமக்கு அவ்வளோ பாவங்களை அழிக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் இந்த நன்மையில் வச்சுக்கிட்டு இருக்கிறான். பாவங்களை ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறான். ஆனாலும் நரகவாதிகள் அதிகமாக இருக்கிறாங்கன்றா சுபஹானல்லாஹ். மனிதன் எவ்வளோ கெட்டவனாக இருப்பான், சிந்திச்சு பாருங்க. அப்போ அப்படி அல்லாஹ் நன்மைகளை அதிகம் தரக்கூடிய வாய்ப்புகளை தர்றான். எந்த அளவுக்கு தர்றான்? தபஸ்ஸுமுக ஃபீ வஜிஹி அஹீக சதகத்தன் லக். அடுத்த ஒருவரை பார்க்கும்போது ஒரு புன்னகை செய், நன்மை தர்றேங்கிறான் அல்லாஹ். சலாம் சொன்னால் 10 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் என்றா 10 நன்மை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் 20 நன்மை, வபரகாத்து என்றா 30 நன்மை.
நம்ம ரோட்டில் போகும்போது ஒருத்தர் வர்றாரு, ஒரு புன்னகையோடு அவர் முகத்துக்கு நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஒரு சிரிப்பு என்று வச்சுட்டு இருக்காமல் முகத்தை அப்படி சிரித்த மாதிரி வைக்கிறது, அதுக்கு நன்மை தாரேங்கிறான் அல்லாஹ். இந்த என்ன வாய்ப்பு தேவை நமக்கு? அதான் இதை சொன்னோடனே சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாக போகுது. ஒரு நபித்தோழர் கேட்குறாங்க, இதுக்கெல்லாமா நன்மை தருவாங்க, இதையும் கேட்டுருவோம். யார் ரசூலுல்லாஹ், ஒருத்தர் தன் மனைவியோடு சேருகிறார், அதுக்கு நன்மையான்னு கேட்டாங்க. மனைவி அல்லாத இன்னொருத்திக்கிட்ட போனால் பாவமான்னு கேட்டாங்க. ஆமாம், அப்போ இது நன்மை தானே அப்படிங்கிறாங்க. அவ்வளவுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன் மனைவியின் வாயில் ஒரு கவள உணவை ஊட்டி விடு, அது கூட உனக்கு தர்மம் தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நன்மை இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ நன்மைகள் வரக்கூடிய அளவுகளை சொல்ல முடியாது. இவ்வளவு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்துட்டு பாவத்தை ரொம்ப கம்மி பண்ணி தந்துட்டு இது போதாதுக்கு இந்த மாதத்தை வேற நமக்கு தர்றான். இந்த மாதத்தை தர்றான். எப்படி தர்றான்? இந்த ரமலான் மாதத்தில் சொர்க்கத்தின் கதவுகள் திறந்து விடப்படும், நரகத்தின் கதவுகள் அடைக்கப்படும், வசுஃபிதத்தி ஷயாத்தின், ஷைத்தான்கள் விலங்கிலிடப்படும். ஒவ்வொரு நன்மைகளுக்கும் பல மடங்கு பாக்கியங்களை அல்லாஹ் தஆலா இரட்டிப்பாக்கி தாரான். அப்ப இந்த ஷைத்தான் விலங்கிலிடப்படுறான். இந்த ரமலான் வந்துட்டாலே ஷைத்தான் நம்மளுக்கே விளங்கும். மற்ற காலங்களில் இருக்கக்கூடிய அசால்ட்டான போக்குகள், ஒரு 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 பொடுபோக்கு தானே இங்கே வராது. பள்ளிக்கு போகணும், ரமலான் காலம் நோம்போடு இருக்கிறோம், ஷைத்தானை விலங்குல போட்டாச்சு. விலங்குல போட்டால் ஷைத்தானுடைய அட்டகாசங்கள் இருக்காதாண்டா இருக்கும். ஒரு ஆளை விலங்குல போட்டுட்டா இவன் இப்படி அடிப்பான், கையை விட்டு அவன் செய்கிறத விட கொஞ்சம் கம்மியாக செய்வான், அவ்வளோதான். அப்போ சைத்தானை விலங்குல போடப்படுமான்னா குடிக்கிறவன் குடிச்சு தான் இருக்கிறான், ஜினா செய்கிறவன் ஜினா செஞ்சுட்டு தான் இருக்கான், கபூரை வணங்குறவன் வணங்கிட்டு தான் இருக்கான், இருக்குது. ஆனால் கொஞ்சம் விலங்குல போட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த ரமலான் காலத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு உற்சாகம், இன்றைக்கி சுபகுக்கு நிறைய பேர் நம்ம வர்றோம், ஒவ்வொரு வக்து தொழுகையும் ஜமாத்தோட தொழணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். கொஞ்சம் நேரம் இருக்குதே குர்ஆன் ஓதிடுவோமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ ஷைத்தான் விலங்குல இடப்படுறான். அவ்வளோ நன்மைகளை பல மடங்காக தரக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் ஒரு இரவை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ர் இரவில் இறக்குறோம். லைலத்துல் கத்ர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். இந்த ரமலான் மாதத்தில் வரக்கூடிய இந்த லைலத்துல் கத்ர் 1000 மாதங்களை விட சிறந்தங்கிறான். 1000 மாதத்தை ஒரு 12ஆல் பிரித்து பார்த்தா 83.33 வரும். அப்போ ஒரு இரவுக்கு அமல் செய்தால் நம்ம 83 ஆண்டுகளும் 3 மாதம் 3 நாள் அமல் செஞ்ச நன்மை கிடைக்கும். 83 வருஷம் நம்ம உயிரோடு இருக்கிறதே சந்தேகம். அப்படியே இருந்தாலும் 83 வருஷமும் சதா அமல் செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டோம். தூங்குறது, குளிக்கிறது, சாப்பிட்றது, நோயில் இருக்கிறது, சிறுபிராயம் எல்லாத்துக்குமே கழிச்சா கொஞ்ச நாள் தான் பிறப்போகுது. அப்போ ஒரே ஒரு நாள் அமல் செஞ்சால் 83 ஆண்டுகள் விடாமல் அமல் செஞ்ச நன்மை கிடைக்க போகுது. அதுவே ஒரு 30 வருஷம் நம்முடைய லைஃப்பில் இந்த ரமலான் கிடைச்சிட்டா 2500 ஆண்டுகள் உயிரோடு இருந்து முழுக்க தர்மம் செஞ்ச நன்மை செஞ்ச நின்று வணங்கின நன்மை நமக்கு கிடைச்சிடுது. 2500 வருஷம் நம்ம வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்படியே வாழ்ந்தாலும் 2500 வருஷம் அமல் செய்ய முடியுமா? 2500 வருஷம் நம்ம அமல் செய்கிறோன்னா ஒரு 10,000 ஆண்டுகள் நம்ம வாழணும்.
ஒரு 20,000 ஆண்டுகள் வாழ்ந்தது அந்த நன்மை கிடைக்கும். அதனால தான் கடைசியாக அனுப்பப்பட்ட இந்த உம்மத்து ஒரு 60-70 வருஷம் வாழ்வாங்க. ஆனால் 1000 ஆண்டுகள் வாழ்ந்த நூஹ் நபி காலத்துலாம் 1000 ஆண்டுகள் மனுஷன் வாழ்வான். 950 வருஷம் பிரச்சாரம் மட்டும் செய்தேங்கிறார் அவர் குர்ஆன்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்போ 1000 ஆண்டுகள் வாழ்ந்தவங்களாம் நமக்கு பின்னாடி தான் சொர்க்கம் போக போகிறாங்க. கொஞ்ச நாள் வாழ்ந்தவன் முன்னாடி சொர்க்கம் போகிறான்னா அவனுக்கு அப்படி நன்மைகளை பல மடங்காக இரட்டிப்பாக இந்த ரமலானை வச்சு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ இந்த ரமலான் நமக்கு கிடைச்சிருக்கிறது அல்லாஹ்வுடைய கருணையை சொல்லக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்குது. மரண செய்தியை கூட மகிழ்ச்சியாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எப்படி சொல்கிறான்னு சொன்னால், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், நீங்கள் எல்லாரும் மரணித்தே ஆவீங்க. அப்போ எல்லாம் செத்துட போகிறீங்க, செத்துட போகிறீங்கன்னா பேட் நியூஸ் தானே. ஆனால் அல்லாஹ் அதை ஒரு குட் நியூஸாக சொல்கிறான். எப்படி சொல்கிறான் தெரியுமா? வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நீங்கள் எல்லாரும் மரணிக்க போகிறீங்க. ஏன் தெரியுமா? உங்களுடைய கூலிகள் எல்லாம் நிரப்பமாக கிடைக்கப்பெறுவது அந்த மறுமை நாளையிலே தான். அதனால் நீங்கள் மௌத்தாய் தான் ஆகணும். அப்படின்னா நம்ம செஞ்ச அமல்களுக்கு கூலியை வாங்குறதுக்கு இந்த உலகம் தாங்காது. ஒரு நாள் சுபகுக்கு முன்னால் 2 ரக்கா சுன்னத் தொழுதாலே இந்த உலகத்தை விட சிறந்தது கிடைக்க போகுது. இதை விட சிறந்ததை இங்கே எப்படி தர முடியும்? உங்களுக்கு ஒரு விமானத்தை கிஃப்ட்டு தர்றதா இருந்தால் ஏர்போர்ட்டுக்கு தான் வர சொல்லணும், வீட்டுக்கு கொண்டாந்து தர முடியுமா? ஒரு சிப்பை, ஒரு பெரிய கப்பலை உங்களுக்கு தர்றதா இருந்தால் துறைமுகத்துக்கு தான் வர சொல்லணும், உங்கள் ரோட்டுக்கு கொண்டு வர முடியுமா? அப்போ நம்ம செஞ்ச அமல்களுக்குரிய கூலி இந்த உலகத்தை விட பெருசு. அதை எப்படி இந்த உலகத்தில் தர முடியும்? இந்த உலகம் தாங்காது. நீ செத்துப்போ, மரணிச்சிடு, மறுமையில் வா, அங்கே இருக்குது உனக்கு சொர்க்கம். கண்ணு கட்டிய தூரத்துக்கு உனக்கு தான். அங்கே ஆயுசு முடிகிறதில்லை, அங்கே வயசு வயோதிபம் வர்றதில்லை, அங்கே அழகு மாறிக்கிட்டே இருக்கும், அங்கே அசிங்கங்கள் வர்றதில்லை, சண்டைகள் சச்சரவுகள் பொறாமைகள் குதர்க்கங்கள் அங்கே இருக்காது. அங்கே வாழ்ந்துக்கிட்டே இருப்ப, அங்கே உனக்கு இருக்குது, எல்லா கூலிகளும் இருக்குது. வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உன்னுடைய கூலி நிரப்பமாக கிடைப்பது மறுமை நாளில் தான். அதனால் நீ மரணத்தை சுவைத்தே தீருவே அப்படின்றார். இதுவே ஒரு பாவிக்கு பேட் நியூஸ். ஏன் தெரியுமா? உன்னுடைய பாவத்துக்கான கூலி கிடைப்பது அந்த மறுமையில் தான். அதனால் நீ செத்து தான் ஆகுவேன். ஒரே வார்த்தை, மூமின்களுக்கு அது குட் நியூஸ், காஃபிர்களுக்கு, மூமின் அல்லாதவர்களுக்கு அது பேட் நியூஸ். அப்போ அல்லாஹ் தாலா அந்த மறுமையில் அவ்வளோ சித்தப்படுத்தி வச்சுக்கான். ரொம்ப கருணை உள்ளவன், இரக்கம் உள்ளவன். அந்த இரக்கமுள்ள ரஹ்மான் ரொம்ப கிருபை உள்ளவன். அவனுடைய கருணையை நூறாக பிரித்து ஒன்றைத்தான் இந்த உலகத்தில் இருக்கிற உயிர் ஜீவராசி மனிதன் எல்லாத்துக்கும் கொடுத்திக்காண்டா அல்லாஹ் எவ்வளோ இரக்கம் உள்ளவனாக இருப்பான். இப்படிப்பட்ட இரக்கம் உள்ளவன்கிட்ட வாங்கி எடுக்க தெரியாதவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு மனிதன் நாசமாவானாக நாசமாவானாக நாசமா. யார் யாரை சொல்லலாம்? ரமலான் மாதம் அடைஞ்சும் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு தேட தெரியாட்டி அவன் நாசம்தான்றான். எனவே இந்த மாதத்தை நாங்களும் சரியாக பயன்படுத்தி எவ்வளோ அல்லாஹ்விடத்தில் நெருங்க முடியுமோ அவ்வளோ அல்லாஹ்விடத்தில் நெருங்கி அல்லாஹ்வுடைய கருணையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நானும் நீங்களும் ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.